மன வலிமையை வளர்க்கறதுன்னா கஷ்டங்கள் வரும்போது நம்மளோட எமோஷன்ஸ், தாட்ஸ், பிஹேவியர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது தான். எல்லார் லைஃப்லயும் கஷ்டம் வரும், வேலையில ப்ராப்ளம், பிரேக்கப், இழப்புன்னு. ஆனா ஜெயிக்கிறவங்களுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்றதான். ஏமி மோரினோட புக்கு ஒரு வைரல் ஆர்டிகலா வந்துச்சு. அதுல தவிர்க்க வேண்டிய 13 விஷயங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. முதல்ல உங்களை நீங்களே நொந்துக்கிறத விட்டுருங்க. அதுக்கு பதிலா உங்களுக்கு இருக்கிற நல்ல விஷயங்களுக்காக கிராட்டிடியூட் சொல்லுங்க. பார்வை திறன் இல்லாத மார்லா ருன்யன் அதை ஒரு தடையா நினைக்கல. அவங்க பாராலிம்பிக்ஸ்ல ரெக்கார்ட் ஹோல்டரா வந்து ஒரு எழுத்தாளராகவும் ஆனாங்க. அடுத்தது, உங்க பவர் மத்தவங்க கிட்ட கொடுக்காதீங்க. மடானா, ஓப்ரா மாதிரியான பெரிய ஸ்டார்ஸ் கூட நிராகரிப்பை சந்திச்சிருக்காங்க. ஆனா அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் இல்லாம சேஞ்சுக்கு பயப்படாதீங்க. ஆமா, அது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா புது ஆப்பர்ச்சுனிட்டிஸே கொண்டு வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயத்துல கவனம் செலுத்தாதீங்க. வெளியில இருக்கிற விஷயங்களுக்கு நீங்க எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அவ்வளவு கண்ட்ரோல் உங்களுக்கு குறைஞ்சு போயிரும்னு ஸ்டோயிக்ஸ் நம்புனாங்க. கவலைப்படுறதுக்கு பதிலா உங்களால என்ன மாத்த முடியுமோ அதுல கவனம் செலுத்துங்க. புது ஸ்கில் கத்துக்கிறது மாதிரி. எல்லாரையும் ஹாப்பியா வைக்க நினைக்காதீங்க, அது முடியாத காரியம். அதுவும் இல்லாம யோசிச்சு எடுக்கிற ரிஸ்க்கு பயப்படாதீங்க. அதால என்ன கான்சிக்வன்சஸ் வரும்னு பார்த்து உங்களால அதை மேனேஜ் முடியுமான்னு முடிவு பண்ணுங்க. அப்புறம் நடந்ததையே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அது உங்களால இப்ப இருக்கிற ஹாப்பினஸை அனுபவிக்க விடாம பண்ணிரும். தப்பு செஞ்சா அதுல இருந்து கத்துக்கோங்க, திரும்ப திரும்ப பண்ணாதீங்க. மத்தவங்க ஜெயிச்சா ஜெலஸ் ஆகாதீங்க. சக்சஸ்ங்கிறது யாருக்கும் சொந்தமானது இல்ல. தோல்வி வந்ததும் விட்டுறாதீங்க. எடிசன் லைட் பல்ப் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி 10,000 தடவை ஃபெயில் ஆகி இருக்காரு. தனியா இருக்க ஃபியர் படுக்காதீங்க. நிறைய சக்சஸ்ஃபுல்லானவங்க அவங்க தாட்ஸை கிளியர் பண்ண மெடிடேஷன் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாம உங்களுக்கு எல்லாம் ஈஸியா கிடைக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க என்ன வேணுமோ அதுக்காக ஒர்க் செய்யுங்க. கடைசியா உடனே ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்காதீங்க. மெஸ்ஸி ஒரு ஓவர் நைட் சக்சஸ் ஆக 17 வருஷம் ட்ரைனிங் எடுத்திருக்காரு. மன வலிமைக்கு பிராக்டிஸ் தேவை. ஒரு தடவைக்கு ஒன்னு இல்ல ரெண்டு விஷயத்துல ஒர்க் செய்யுங்க. அடுத்ததா எந்த புக்கு பத்தி பேசலாம்னு உங்க ஐடியாஸ் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.